வணக்கம். எலும்பு முறிவு மருத்துவ முகாம், இலவச பொது மருத்துவ முகாம், கால்நடைக்கான மருத்துவ முகாம், இருதய மற்றும் கண் மருத்துவ முகாம்கள் நடைபெறுகிறது. முறம்பன் ஸ்ரீ கூடமுடையார் சாஸ்தா துணை, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா முறம்பன் கிராமம். சமூக ஆர்வலர் தெய்வ திருவாளர் எஸ் கூடலிங்கம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் புஷ்பாஞ்சலி நடைபெறுகிறது. நாள் 12/2/2024 திங்கள் கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை. திரவியம் எலும்பு முறிவு மருத்துவமனை, Aruna cardia care, doctor Agarwal கண் மருத்துவமனை, பாரதிய ஜனதா கட்சி மருத்துவ அணி நடத்தும் இலவச பொது மருத்துவ முகாம். மருத்துவர் மு தினேஷ், கால்நடை உதவி மருத்துவர், கால்நடை மருந்தகம் சார்பாக கால்நடைக்கான இலவச மருத்துவ சிகிச்சை முகாம்கள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குபவர் மாநில துணைத் தலைவர் பாஜக திருமதி சசிகலா புஷ்பா எக்ஸ் MP அவர்கள். முன்னிலை தேசிய குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை நிறுவன தலைவர் பொள்ளாச்சி எம் ஜெகநாதன் IRS அவர்கள், காவல்துறை ஆய்வாளர் ஓய்வு திருவாளர் ஆர் ஆவுடையப்பன் அவர்கள். முகாம் தொடங்கி வைப்பவர்கள் ஐரவன்பட்டி MC Murugesan தொழிலதிபர் அவர்கள், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு MC Shanmugaiah BABL அவர்கள், ஓட்டப்பிடாரம் ஒன்றிய சேர்மன் திரு எல் ரமேஷ் அவர்கள், தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் திருமதி ப சந்தன பிரியா அவர்கள், படம் திறப்பாளர்கள் வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் திரு வெங்கடேசன் சென்ன கேசவன் அவர்கள், தெற்கு மாவட்ட தலைவர் பாஜக திரு சித்தரங்கதன் அவர்கள், முரம்பன் கிராம முக்கியஸ்தர்கள் முரம்பன் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி எஸ் தேன்மொழி சுடலைமணி, முரம்பன் தர்மகர்த்தா திரு டி சந்திரன் அவர்கள், முரம்பன் நாட்டாமை சுப்பையா திருவாளர் ஏ செந்தூர்பாண்டி, திரு ஏ பாலு, சிறப்புரை மருத்துவர்கள் பாஜக மாநில செயலாளர் திரு KS Aravind அவர்கள், பாஜக மாநில செயலாளர் திருமதி SR Rukmani அவர்கள், பாஜக மாவட்ட தலைவர் மருத்துவர் அணி திருவாளர் மதனகோபால் அவர்கள், வழக்கறிஞர்கள் மதுரை உயர்நீதிமன்றம் ஆர் ரமேஷ் பாண்டியன் BABL, மக்கள் நல உரிமை அமைப்பாளர் மற்றும் IJK கட்சி தென் மாநில அமைப்பாளர் திருமதி R Arunadevi Ramesh Pandian BA LLB அவர்கள், திரு SR Selvam Christopher BCom BL அவர்கள், உறுதிமொழி ஆணையர் நீதித்துறை திருவாளர் R Balachandra Boopathi BCom BL அவர்கள், திரு we Jabaraj Isaac MABL அவர்கள், பாஜக பொறுப்பாளர்கள் மாநில செயற்குழு பாஜக PM Palraj அவர்கள், தூத்துக்குடி பாராளுமன்ற பொறுப்பாளர் பாஜக VSR பிரபு அவர்கள், தூத்துக்குடி வடக்கு பாஜக ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற இணை அமைப்பாளர் வக்கீல் ஆர் பிரபு அவர்கள், மாநில திட்ட பொறுப்பாளர் மற்றும் கன்னியாகுமரி பெருங்கோட்ட திட்ட பொறுப்பாளர் பாஜக திரு எஸ் ஸ்ரீராம் ஆச்சாரியா MBA அவர்கள், பாஜக மாவட்ட வர்த்தக அணி திருவாளர் சேர்மராஜ் புதிமுத்தூர் அவர்கள், ஓட்டப்பிடாரம் கிழக்கு பாஜக ஒன்றிய தலைவர் திரு PMM Saravanan அவர்கள், அமைப்பு சாரா பிரிவு மாநில செயலாளர் பாஜக திரு ஜி கோமதி ராஜ் அவர்கள், மாவட்ட செயலாளர் பாஜக சுற்றுச்சூழல் பிரிவு திரு எஸ் கருப்பசாமி அவர்கள், குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை தமிழ்நாடு மாநில தலைவர் சென்னை டி ராஜசேகர் அவர்கள், குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் கோவை துரைசாமி பெருமாள் அவர்கள், குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை தமிழ்நாடு மாநில பொருளாளர் நெல்லை கே பால்ராஜ் அவர்கள், குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை தமிழ்நாடு மாநில ஆலோசகர் திரு சாமுவேல் பிச்சை அவர்கள், மணிக்குறவன் அறக்கட்டளை மதுரை திரு அலங்கை ரவி அவர்கள், குறிஞ்சிய சமூக நீதி பேரவை தமிழ்நாடு மாநில துணை பொதுச் செயலாளர் முனைவர் கு சுப்பிரமணியன் அவர்கள், குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை தமிழ்நாடு மாநில மகளிரணி தலைவி திருமதி தங்கம் இளவேணி அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்ணங்கட்டை மாரியப்பன் அவர்கள், தேமுதிக மாநில இணையதளம் திரு எம் சுப்பிரமணியன் அவர்கள், தமிழ்நாடு வேடுவர் வேடர் நலச்சங்க மாநில தலைவர் திரு பி மந்திரமூர்த்தி அவர்கள், ஸ்ரீவைகுண்டம் பாஜக சட்டமன்ற பொறுப்பாளர் பல்க் பெருமாள் அவர்கள், பாஜக ஆலய ஆன்மீக பிரிவு ஓம் பிரபு அவர்கள், தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் துணைத் தலைவர் பாஜக தங்கம் அவர்கள், பாஜக குருக்கள் ஆலய மற்றும் ஆன்மீகம் திருச்செந்தூர் விஸ்வ இந்து பரிஷத் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள், தூத்துக்குடி மேற்கு ஒன்றிய தலைவர் பாஜக திரு பிரபாகர் அவர்கள், தூத்துக்குடி மேற்கு ஒன்றிய தலைவர் பாஜக திரு செந்தில் குமார் அவர்கள், தூத்துக்குடி தெற்கு ஒன்றிய தலைவர் பாஜக திரு ராஜா அவர்கள், தூத்துக்குடி வடக்கு ஒன்றிய தலைவர் பாஜக திரு செல்வராஜ் அவர்கள், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற பொறுப்பாளர் பாஜக திரு வீரமணி அவர்கள், தமிழ்நாடு வேடுவர் வேடர் நலச்சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு வினோத் அவர்கள், குருவிக்குளம் மாநில மணமாலை திருமண தகவல் கோவை செல்வம் அவர்கள், குறிஞ்சியர் மணமாலை திரு ஏ.பி. ரங்கநாதன் அவர்கள், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குறிஞ்சி மக்கள் பாதுகாவலர் சமூக ஆர்வலர் திரு வி ரமேஷ் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கவுண்டச்சி புதூர் திருமதி செல்வி ரமேஷ் அவர்கள், குறவன் மக்கள் நலச்சங்க மாநில பொதுச் செயலாளர் திரு முருகேசன் அவர்கள், குறவன் மக்கள் நலச்சங்க மாநில பொருளாளர் விருதுநகர் நாகராஜ் அவர்கள், குறிஞ்சியர் முன்னேற்ற பேரவை மாநில தலைவர் குறிஞ்சி ப சந்திரசேகர் அவர்கள், குறிஞ்சி தமிழர் விடுதலை இயக்கம் பொதுச் செயலாளர் திரு பி தேவகிருஷ்ணன் அவர்கள், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற அமைப்பாளர் பாஜக திரு லிங்கசாமி அவர்கள், தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு தலைவர் பாஜக திரு போத்தி ராஜா அவர்கள், பாஜக மாவட்ட மகளிரணி பொதுச் செயலாளர் திருமதி மங்கள ரோஸ் அவர்கள், சிறுபான்மையினர் அணி பாஜக மாநில செயலாளர் திரு ரூஸ்வெல்ட் ஜெபராஜ் அவர்கள், பாஜக அமைப்பு சாரா பிரிவு மாநில செயலாளர் திரு கோமதி ராஜ் அவர்கள், தகவல் தொழில்நுட்பம் பாஜக ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற பொறுப்பாளர் திரு ராம்குமார் அவர்கள், பாஜக நெல்லை திரு தங்கபாண்டி அவர்கள், பாஜக அருப்புக்கோட்டை அமிதாப் ஸ்டாலின் அவர்கள், அகில இந்திய வேடுவர் பாதுகாப்பு பேரவை பாஜக மாவட்ட தலைவர் ST அணி திரு இ சுரேஷ்குமார் அவர்கள் நிறுவன தலைவர், குறிஞ்சி தலைவர் விடுதலை இயக்க மாநில தலைவர் நெய்வேலி திருவாதிரை அவர்கள், வனவேங்கைகள் கட்சி திரு போ மு ராணியன் அவர்கள், வனவேங்கைகள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் திரு ப உலகநாதன் அவர்கள், வனவேங்கைகள் கட்சி மாநில பொருளாளர் திரு ப சந்தன மகாலிங்கம் அவர்கள், குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை தமிழ்நாடு மாநில தெற்கு மண்டல செயலாளர் திரு PM Kumar அவர்கள், குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை தமிழ்நாடு மாநில இளைஞரணி தலைவர் திரு பால்துறை அவர்கள், வீரநம்பி குறிஞ்சியர் பேரவை திருப்பூர் மாநில தலைவர் திரு சிவக்குமார் அவர்கள். சிறப்பு விருந்தினர்கள் சென்னையிலிருந்து வருகை தருகிறார்கள். திரு ஆர் பழனிசாமி அவர்கள், திரு ஆர் தமிழரசன் அவர்கள், திரு எம் நம்பிராஜன் அவர்கள், திரு எம் ஜெய்சங்கர் அவர்கள். சேலத்திலிருந்து வருகை தருகிறார்கள் திரு எம் ராஜேந்திரன் அவர்கள். முகாம் தொடர்புக்கு பா செல்வராஜ், பா ஆனந்தராஜ், பா செந்தில்குமார், கே வெங்கடேஸ்வரன், KP Jegatheeswaran. தொடர்பு கொள்க 944 24 666 04 81 48 70 22 24 944 24 666 04.